ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. வரக்கூடிய டிசம்பர் மந்த்துக்கு உண்டான சாய்பாபாவோட மெசேஜ் என்ன கொடுக்குறாரு, நமக்கு எப்படி கைட் பண்ணுறாருன்றதை பார்க்கலாம். அதே மாதிரி யாரெல்லாம் அந்த மெசேஜ் பார்க்குறீங்களோ மறக்காமல் பாபாவை மனசுக்குள்ளே நினச்சி ஓம் சாய்ராம்னு கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். ஓகே, இப்போ அதுக்கு முன்னாடி நிறைய பேர் உங்களோட மிராக்கிள்ஸ் லைஃப்பில் பாபாவை வேண்டி உங்களுக்கு என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் போன மாதம் கொடுத்தவங்களது எல்லாம் நோட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த மந்த்து உங்களோட லைஃப்பில் நீங்கள் பாபாவை வேண்டி, நீங்கள் வந்து பாபா இருக்காரு, நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்துட்டுருக்கு, அவரை வேண்டி இந்த விஷயங்கள்லாம் எனக்கு லைஃப்பில் ஃபேவர் ஆச்சு அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் பாபாவை நினச்சி போனீங்கனாலே நடக்காமல் இருக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு நடந்த விஷயங்களை இங்கேயே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் தமிழில் எழுதினாலும் சரி, இங்கிலீஷில் எழுதினாலும் சரி, தங்கிலீஷில் எழுதினாலும் சரி, நான் படிச்சுக்கிறேன். ஸோ அது எல்லாருக்கும் நம்ம சொல்லுவோம், எல்லாருக்கும் தெரியப்படுத்துவோம். அப்போ என்ன ஆகும், ஒரு நம்பிக்கையோடு ஒருத்தவங்க ஒரு வேண்டுதல் பண்ணுறாங்கன்னா அவங்களோட நம்பிக்கை வந்து இன்னும் அதிகமாகும். அப்போ வந்து தாராளமாக அவங்களுக்கு என்னெல்லாம் கேட்குறாங்களோ அது வந்து கிடைச்சிட்டு இருக்கிறத விசிபிளாக பார்க்கவும் ஆரம்பிப்பாங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் நம்ம அடுத்தவங்களுக்கு பண்ணலாம், நம்மளோட மிராக்கிள்ஸ் லைஃப்பில் நடந்ததை சொல்லி. ஸோ உங்கள் லைஃப்பில் என்ன மிராக்கிள்ஸ் நடந்ததுனாலும் கமெண்ட் செக்ஷனை டைப் பண்ணுங்கள். அடுத்த மந்த்து உங்களோட பேரோடு சேர்த்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துவோம். ஓகே, போன மாதம் வந்து என்னென்ன மிராக்கிள்ஸ் சொன்னாங்கன்றதை நான் கொஞ்சம் நோட் பண்ணியிருக்கேன், அது வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து வெண்ணிலான்றவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இவங்களோட ஹஸ்பண்டுக்கு ஸ்பைனல் கார்டோட பெயின் வந்து 10 வருஷமாக இருந்திருக்கு. அந்த 10 வருஷமாக இருந்த பெயின் வந்து பாபாவை வேண்டி ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் அது சரியாயிடுச்சு, thank you Baba அப்படின்னு சொல்லி ஓம் சாய்ராம்னு சொல்லியிருக்காங்க. இது அவங்க வந்து சின்னதாக சொன்னாலும் ஆக்சுவலாக இது ஒரு பெரிய விஷயம். 10 வருஷமாக ஒருத்தவங்க பெயின்லேயே இருந்து சரி பண்ண முடியாமல் ஒரு மிராக்கிள் இங்கே வேண்டி சரியானது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அதுக்கு அதை பற்றி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து புஷ்பலதான்றவங்க சொல்லியிருக்காங்க, இவங்களோட ஹஸ்பண்ட்க்கு ஹீமோக்ளோபின் ரொம்ப கம்மியாயிருச்சு, பயங்கரமாக இருமல் ஜாஸ்தியாக இருந்திருக்கு. அந்த டைம் பீரியடில் இவங்க பாபாவை தான் வேண்டி உருகி வேண்டியிருக்காங்க, இதை ரெண்டுமே சரியாக போயிடணும் அப்படின்ட்டு. ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் ஹீமோக்ளோபின் லெவலும் வந்து அவங்களுக்கு நார்மல் ஆயிடுச்சு. அதே மாதிரி அவங்களுக்கு ரொம்ப இருமல் இருந்ததும் சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இங்கே ஷேர் பண்ணியிருக்காங்க.
அடுத்தது வந்து நிவி முருகன் அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து மேம் லாஸ்ட் வீக் தேர்ஸ்டே ரீடிங்கில், வாரம் வாரம் தேர்ஸ்டே வீக்லி ரீடிங் போடுறதில்ல, நீங்கள் சொன்னது 100% எனக்கு நடந்துருச்சு. தேர்ஸ்டே மார்னிங் நான் எப்போவும் ஃபஸ்ட்டு பார்க்குறது உங்கள் ரீடிங்கை தான். நீங்கள் சொன்னீங்க யாராச்சும் ஒரு பெரியவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க, நானும் யோசித்தேன் நம்ம யாருக்கு பண்ண போகிறோம் அப்படின்னு. சேம் டே ஈவினிங் என்னோட டாட்டர் கூட வீட்டுக்கு கீழே போனேன். காரில் ஒரு பெரியவர் வந்து என்கிட்ட அட்ரஸ் கேட்டுட்டு போனாங்க. எனக்கு பாபாவே என்கிட்ட பேசின மாதிரி கூஸ்பம்ஸ் ஆச்சு. நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க பாபா நம்ம கூடவே தான் இருக்காங்கன்னு, அதை நான் அப்போ தான் வந்து ஃபீல் பண்ணினேன். Thank you so much ma'am, thank you universe, Om Sairam அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு, சூப்பருங்க. அடுத்தது வந்து இவங்க நேம் பகாடால சேகர் அப்படின்னு இருக்கு ஐடி நேமு. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்களோட ஒய்ஃபுக்கு வந்து 60 வயசு ஆகுது. இவங்க வந்து கீழே தெரியாமல் தவறி விழுந்து இவங்களோட டிஸ்க் ஸ்லிப் ஆயிடுச்சு. அப்போ ரொம்ப ப்ராப்ளம் ஏற்பட்டுட்டு இருந்தது. இவங்க வந்து விடாமல் பாபாவோட நம்பிக்கையோட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. 5 மாதம் டைம் பீரியடில் 80% ப்ராப்ளம் வந்து குறைஞ்சு இப்போ வந்து ரெக்கவர் ஆகி பெட்டராக இருந்துட்டுருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ் தான் காரணம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து அகிலான்றவங்க, எஸ் அகிலான்றவங்க, மேடம் நீங்கள் தேர்ஸ்டே சாய்பாபா மெசேஜில் சொன்ன மாதிரி வயதானவர்களுக்கு அன்னதானம் பண்ண சொன்னீங்க, பாபாவே தான் வருவாங்கன்னு மெசேஜ் 5:45க்கு பார்த்தாங்க. அதே மாதிரி 6:30க்கு ஐயாக்கு சாப்பாடு இன்னைக்கு நீ கொடுத்துருன்னு சொன்னாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மெசேஜ் பார்த்து கரெக்டாக ஐயாக்கு சாப்பாடுனா அது யாரை பர்டிகுலராக சொல்கிறாங்கன்னு நமக்கு இங்கே எக்ஸாக்டாக தெரில. மொத்தத்தில் இந்த மெசேஜை பார்த்து கொஞ்ச நேரத்தில் 3/4 மணி நேரத்துலேயே வந்து ஐயாக்கு நீ சாப்பாடு கொடு அப்படின்னதே வந்து அவங்களுக்கு கரெக்டாக அது சூப்பராக வெல் கனெக்ட் ஆயிருக்குன்றதை இங்கே சொல்ல வராங்க. சூப்பருங்க, இருக்கார் அவர், நம்மளை சுற்றி சுற்றி தான் இருக்கார், எல்லாத்துக்கூடயும் தான் இருக்கார். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க தேர்ஸ்டே மெசேஜ் சூப்பராக கனெக்ட் ஆகுது, போன மாதத்தோடதில் சொன்னதெல்லாம் நடந்தது, அதுக்கு thank you, இந்த மெசேஜ் படிக்கிறதுக்காக thank you, அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. எல்லாமே பார்த்தேங்க, எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஒரு பெரிய நன்றி. அடுத்தது இன்னொருத்தவங்க சொல்லியிருக்காங்க, இவங்க பேர் நாராயண நாராய சாயுகல் அவங்க பேர். இவங்களுக்கு வந்து இது நடந்தது எப்போன்னா வந்து 13 வருஷத்துக்கு முன்னாடி. அவங்களோட மேரேஜ் வந்து ஆகிறதுக்கு டிலே ஆகிட்டு இருந்திருக்கு. அப்போ இவங்க ஒவ்வொரு வாரமும் 108 தடவை பாபா பேர் எழுதி அதை மாலையாக கொண்டு பாபா கோயிலே போய் போட்டிருக்காங்க. 4வது வாரம் அவங்க மாலை போடுறப்ப தான் இவங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆச்சு. இவங்க கல்யாணம் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ வந்து இவங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க. 2 பசங்க வந்து பெரிய பையன் வந்து 6th standard படிக்கிறான், சின்ன பையன் வந்து 3rd standard படிக்கிறான். பெரிய பையனோட பேர் வந்து சேத்தன் சாய், சின்ன பையனோட பேர் வந்து யுகல் சாய் அப்படின்னு பேரெல்லாம் கூட பர்சனலான விஷயம்லாம் நமக்கு இங்கே ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பர். இப்போ பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸில் அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இருந்தே அவங்க வந்து பாபா கூட கனெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப பெட்டராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷங்க. இந்த மாதிரி நிறைய மிராக்கிள்ஸ் இருக்குது. எல்லாமே சொல்லாத விஷயங்களும் எழுதுனது, ஏன்னா திருப்பி நம்ம ரீடிங்கும் இப்போ பண்ணணும்ல, அதனால் மீதி எல்லாம் அடுத்த மாதம் சொல்லிடுவேன். உங்களோட மிராக்கிள்ஸை ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில். எல்லாத்தோட மிராக்கிள்ஸும் இந்த நோட் புக்கில் அப்படியே பத்திரமா இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு ரீடிங்குள்ளே போவோம். ஓகே, இப்போது நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் இந்த மந்த்துக்கு வரக்கூடிய டிசம்பர் மந்த்துக்கு உண்டான பாபாவோட மெசேஜாக இருக்கும். ஸோ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 1 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் ஓம் சாய்ராம்னு டைப் பண்ணுங்கள். நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு இப்போ பார்க்கலாம். நம்பர் 1 நினச்சவங்க நல்ல நல்ல விஷயங்களை இந்த மாதம் உங்களோட காதுக்கு வர்றதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல விஷயங்கள் வரும், அதை நீங்கள் கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, செலிப்ரேட் பண்ணுவீங்க. அதை கேட்டு மனசுக்குள்ளே உங்களுக்கு ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். அந்த சந்தோஷமான விஷயங்கள்லாம் யார் கொடுப்பாங்க அப்படின்னா உங்களோட க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கவங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்களோட சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லுவாங்க. அது உங்களுக்கு அவங்கள விடவே நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. அந்த அளவுக்கு அந்த செலிப்ரேஷன் டைம் பீரியட் உங்களுக்கு ஏற்பட போகுது. வீட்டில் ரொம்ப பாசிட்டிவான எனர்ஜி இருக்குது. வீட்டுக்குள்ளே எல்லாரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நீங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து வெளியூர் போகிறதுக்கு, வெளிநாடு பயணம் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட வீடு வந்து பாபாவோட அருள்னால ரொம்ப நல்லா பாதுகாப்பாக இருக்குது. அதனால தான் உங்களோட வீட்டில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை உங்களால் உருவாக்கிக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து யாராவது ஒரு புது விஷயம் வந்து சொல்கிறாங்க, அது ரியலாகவே தெரியலை அப்படின்ற பட்சத்தில் அவங்க என்ன சொன்னாலும் நம்பிடலாம் அப்படின்ற மாதிரி சில இடத்துல வந்து ஓவராக நம்பாதீங்க. உங்களுக்கே தெரியும் இது நம்புற மாதிரியே இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி நீ வந்து 1 லட்ச ரூபா கூட உனக்கு வந்து மாதம் வந்து உனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே நான் 2 லட்ச ரூபா கொடுக்குறேன், இது அவ்வளோ பெரிய சூப்பரான ஸ்கீம் அப்படின்ற மாதிரி, இது நம்ப முடியல, கொடுத்ததே 1 லட்சம் 2 லட்ச ரூபா கொடுக்க முடியுமா? ஸோ இந்த மாதிரி ஒரு பிலீவே பண்ண முடியாது. ஆனால் அவங்க பேசுறது பயங்கர சுகர் கோட்டடாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் சேஃபாக இருக்கணும். அதாவது கண்ணில் பார்த்ததெல்லாம் பால் அப்படின்னு வச்சுக்க கூடாது. அது வந்து சுண்ணாம்பு தண்ணியாகவும் இருக்கலாம். அதனால கொஞ்சம் பிலீவ் பண்ணுறத பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. சில விஷயங்கள் ரியாலிட்டியில் இல்லை, ஒரு கனவு உலகமாக தான் இருக்குது. அந்த கனவு உலகத்துக்குள்ளே போயிட வேண்டாம். அதே மாதிரி ரொம்ப ஒரு ஃபன் பண்ணுற மாதிரி, ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டு, ஜாலி, ஒரு இல்லூஷனுக்குள்ளே உங்களை எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நீங்கள் போகிறீங்க, ரொம்ப ஃபன்னான டைமில் போகிறீங்க அப்படின்னா அதுலேருந்து வெளியே வந்துருங்க. அதுக்குள்ளே சிக்கிக்க வேண்டாம். அது வந்து ரியாலிட்டி இல்லை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எது ரியாலிட்டியோ அதுதான் நம்ம பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. கனவு உலகத்துக்குள்ளே போயிட வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் 3 விஷயத்தை வந்து ரொம்ப கரெக்டாக பண்ணணும். 3 விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட லோ மெமரிஸ், அதாவது லோ மெமரிஸ்னு சொல்ல முடியாது, நெகட்டிவான மெமரிஸ் அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து அதை பேசி அதை டிஸ்கஷன் பண்ணுறத அப்படியே கட் பண்ணி அதை ஃபுல்லாக அழிச்சிட்டு கேன்சல் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக புது விஷயத்துக்கு போயிடுங்க. ஏன்னா இது என்ன பண்ணுதுன்னா, அது ஒன்றுமே உங்களோட லைஃப்பில் பண்ண போகிறதில்ல, உங்களை தேவையில்லாமல் அப்செட் பண்ணுது. நீங்கள் உங்களை தேவையில்லாமல் உங்களோட பாஸ்ட்டு தேவையில்லாத மெமரிஸ் டிஸ்டர்ப் பண்ணுது. அதெல்லாம் நகர்த்தி விட்டுட்டு எல்லா பொறுப்பையும் நீங்கள் பாபாட்ட கொடுத்துட்டு இனிமேல் வரக்கூடிய காலத்தில் இந்த விஷயம் எனக்கு நடக்கக்கூடாது, தப்பான விஷயங்கள் அப்படின்ற ஒரு வேண்டுதலை மட்டும் பண்ணிட்டு அவர் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் போங்க. கண்டிப்பாக அந்த பழைய விஷயங்கள் உங்களை ஹர்ட் பண்ண மொமெண்ட்ஸ் திருப்பி வாழ்க்கையில் வராது. அந்த ஒரு சர்க்கிள், நெகட்டிவான சர்க்கிள்லேருந்து நீங்கள் வெளியே ஜம்ப் பண்ணி வர்றதுக்கு பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ் இந்த இடத்துல ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பாபா கோயிலில் போய் வச்சு எடுத்துகிட்டு வந்த சந்தனமோ மஞ்சளோ நீங்கள் உங்களோட வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து அதை ஒவ்வொரு நாளும் வச்சுக்கோங்க. இல்லை அட்லீஸ்ட் ஒவ்வொரு தேர்ஸ்டேவும் அதை வந்து நீங்கள் உங்களோட நெத்தியில் வச்சுக்கோங்க. அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ஒரு பாதுகாப்பும் பிளெஸ்ஸிங்ஸும் நீங்கள் எங்கே எந்த ஊர் எங்கே வெளியே போனாலும் உங்களுக்கு சேஃபர் சைடில் எடுத்துகிட்டு போகும். இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, சம்டைம்ஸ் வந்து நீங்கள் ரொம்ப எக்ஸ்ட்ரா சென்சிட்டிவாக இருக்கீங்க. எக்ஸ்ட்ரா சென்சிட்டிவாக இருக்கவங்கெல்லாம் ரொம்ப நல்ல பர்சன், ரொம்ப குட் பர்சன். அவங்கக்கிட்ட என்ன சொன்னாலும் நம்புவாங்க, என்ன ஹெல்ப் கேட்டாலும் அவங்கக்கிட்ட இருந்து கிடைக்கும். நீங்கள் ரொம்ப டூ குட்டாக இருக்கீங்க எல்லாருக்கும். ரொம்ப குட்டாக இந்த மாதிரி இருக்கிறது நல்லது தான். ஆனால் வந்து எல்லாத்துக்குமே இது ஆன்சர் கிடையாது. சில இடத்துல வந்து நீங்கள் அலர்ட்டாகவும் இருக்கணும். சிலர் வந்து கரெக்டாக தான் இருக்காங்களா, எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து ஓவர் எமோஷ்னலாகி எல்லாமே அடுத்தவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டே இருக்கிறப்போ நீங்கள் வந்து நிறைய மைனஸ் பாயிண்ட்ஸை பார்க்குறீங்க. உங்களை நீங்கள் கவனிக்காமல் இருக்கீங்க. உங்களுக்கு நீங்கள் ஹெல்தி வைஸாக இருந்தாலும் சரி, உங்களோட ஃபினான்ஷியல் வைஸாக இருந்தாலும் சரி, உங்களை மீறி ரொம்ப நல்லவங்களாக இருந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கீங்க. பட் நமக்கு போக தான் மீதின்றத சில இடத்துல நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா உங்களோட கேரக்டர் கொஞ்சோண்டு கூட தப்பாக சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு கொடுக்கணும், நம்ம செய்யணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு நிறைய இருக்குது. பட் சில இடத்துல உங்களுக்கு தேவையான விஷயத்த ஹோல்டு பண்ணிக்கிறது உங்களுக்கு ஃப்யூச்சரில் சேஃபாக இருக்குது. அது நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் நினச்சாலும் நினைக்கலனாலும் யாருக்கெல்லாம் தேவையோ அந்த இடத்துல உங்களோட உதவிக்கரம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அது ஒரு பசியில் இருக்கிறவங்களுக்காக இருந்தாலும் சரி, இப்போ குடும்பத்தில் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக இருந்தாலும் சரி, அந்த எமோஷ்னல் சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன தேவையோ உங்களால் முடியலனாலும் எடுத்து கட்டிட்டு அந்த வேலையை பண்ணுவீங்க. அது பண்ணலைன்னா தான் உங்களுக்கு தூக்கம் வராது, உங்களுக்கு மைண்டு இதாகாது. அவங்கள சுற்றி இருக்கவங்க அவங்களாம் சாப்பிட்டாங்களா, அவங்க பசி இல்லையா அப்படின்றதெல்லாம் டபுள் கன்ஃபர்மேஷன் பண்ணுவீங்க. இல்லைன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. அந்த அளவுக்கு நீங்கள் பயங்கர நீடியான பர்சனாக இருப்பீங்க. அடுத்தவங்களோட லைஃப்பில் உங்களோட ஒர்க்கு, உங்களோட சேவை, நீங்கள் ஒரு சேரிட்டி ஒர்க் பண்ணுவீங்க. அதெல்லாம் வந்து ஒரு எந்த வித எதிர்பார்ப்புமே இல்லாமல் அதை நீங்கள் கொடுப்பீங்க. அது கொடுக்குறப்ப கடவுள் வந்து அதுக்கு மேலே உங்களுக்கு வாரி கொடுக்க தான் போகிறாரு. அதனால வந்து நீங்கள் எதுக்குமே நம்ம இல்லை அப்படின்ற வார்த்தையவே இந்த மாதத்துக்கே நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் கரெக்டாக அவர் கொடுக்கறதுக்கான அமைப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சில விஷயத்துலேருந்து எஸ்கேப் ஆகி ஓடணும் அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை இருக்கா, இல்லை ஒரு பிஸ்னஸில் பிரச்சனை ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா, ஆஃபீஸில் பிரச்சனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து இதுதான் இதை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணணும், இதை வந்து நம்ம சரி பண்ணி காட்டணும், இந்த இடத்துல நம்ம ப்ரூஃப் பண்ணி காட்டணும், நான் இப்படின்றத வந்து எல்லாருக்கும் காட்டணும் அப்படின்றத நினைங்க.
அந்த இடத்துலேருந்து இதெல்லாம் நம்மளால் சமாளிக்க முடியாது, இந்த இடத்த விட்டு நம்ம போயிடலாம், இந்த மேரேஜை விட்டு நம்ம போயிடலாம், டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிடலாம், இந்த ஆஃபீஸை விட்டு ரிசைன் பண்ணிட்டு நம்ம வெளியே போயிடலாம், இந்த பிஸ்னஸே வேண்டாம் அப்படின்ற மாதிரி எந்த இடத்துலையும் எதையும் விடாதீங்க. அப்படியே இதுதான் வந்து உங்களுக்கு நல்லதை காட்ட போகுது. இந்த பிரச்சனைகள் வந்து உங்களோட பிஸ்னஸோ ரிலேஷன்ஷிப்போ இன்னும் ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய பிரச்சனை தான். அதனால பாதியில் எதையுமே கட் பண்ண வேண்டாம். இதை நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்க. இது எல்லாமே இப்போதைக்கு ஒரு மாயையாக தான் இருக்குது. சில விஷயங்களை நீங்கள் தனிமையில் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ நிறைய டிப்ரெஷன் இருக்கும், நிறைய யாருமே உதவிக்கரம் நீட்டாத மாதிரி இருக்கும், பாபாவுக்கு காது கேட்குதா இல்லையா, நான் இவ்வளோ பிரச்சனையில் இருக்கேனே அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் இது எல்லாமே உங்களை ரொம்ப ரொம்ப நல்லா உங்களை எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து இந்த பிரச்சனையை வந்து தனியாக ஃபேஸ் பண்ணி உங்களை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு பாபாவே கொடுக்குற ஒரு டெஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்க. அதனால எதையும் விட்டு நீங்கள் வெளியே வர வேண்டாம். எல்லாத்தையும் உங்களுக்கு பெட்டராக பண்ண முடியும். இப்போ இருக்கிற பிரச்சனைகள் வெறும் மாயை தான். இதை தாண்டி நீங்கள் வந்துடுவீங்க. இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் ஓம் சாய்ராம்னு டைப் பண்ணுங்க. ஓகே, நம்பர் 3 நினச்சவங்க வந்து பாபா சொல்கிறாரு, நீங்களும் வந்து பாபா மாதிரியே தான். பாபா வந்து எம்டி பாக்கெட்டில் இருந்திருக்காரு, அதாவது பணம் கையில் இல்லாமல் இருந்திருக்கிறாரு, பசியில் இருந்திருக்கிறாரு, எம்டி ஸ்டொமக்கில் இருந்திருக்காரு, பசியில் அந்த மாதிரி ஒரு லோவான எனர்ஜியில் அவருக்கு எதுவும் கிடைக்கல அப்படின்ற டைமில் இருந்திருக்காரு. அதே மாதிரி சில நிறைய இடத்துல மனசு உடஞ்சி போய் இருந்திருக்காரு. இது வந்து நீங்கள் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பாபா மாதிரியே சில விஷயங்களை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. அது எல்லாம் வந்து தாண்டி வருவீங்க. இப்போ பாபா வந்து அவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி இருந்திருக்காரு. இப்போ வந்து நம்ம அவரை கடவுளாக கும்பிடுறோம். அப்போ நீங்களும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த டைம் பீரியடில் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த லெவல்ல இருந்து நீங்கள் கீழே போக மாட்டீங்க. இதை விட உங்களை 4 பேர் நீங்கள் தான் எனக்கு கடவுள் மாதிரி இருக்கீங்க, நீங்கள் தான் எனக்கு இந்த டைமில் எனக்கு ஹெல்ப் பண்ண ஒரு புண்ணியவானாக இருக்கீங்க, நீங்கள் இல்லைன்னா இந்த இடத்துல நான் இல்லை அப்படின்னு உங்களை சுற்றி மக்கள் சொல்கிற அளவுக்கு உங்களோட வாழ்க்கை மாறக்கூடிய டைம் பீரியடாக இருக்க போது பலருக்கு ரொம்ப நல்ல விஷயங்களை செய்வீங்க. உங்களை மீறி எல்லாத்துக்கும் எவ்வளோ நல்லது பண்ணலாம்னு நினைப்பீங்க. ஸோ நீங்கள் இப்போ இருக்கிற எனர்ஜி பாபா எப்படி இருந்தாரோ அதே மாதிரி நீங்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து என்ன நினைக்கிறீங்களோ மேக்னெட் மாதிரி அட்ராக்ட் பண்ண போகிறீங்க. என்ன வேணும் உங்களுக்கு அது எல்லாம் நினைங்க, மனசுக்குள்ளே நினைங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணீங்க, நீங்கள் வந்து வேர்ல்ட்லேயே ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், பெரிய நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, best teacher, best guru, best thing எல்லாமே நீங்கள் தான் பெஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா இந்த இவங்க கிட்ட தான் இந்த ப்ராடக்ட் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற அளவுக்கு ஒரு பாலிடிக்ஸில் இருக்காங்கன்னா இவங்க ஒரு பெஸ்ட்டு பர்சன், இவரை தான் வந்து இந்த நாட்டை ஆள முடியும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றிலையும் அந்த பெஸ்ட்டை கொடுக்கக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், மேக்னெட் மாதிரி ஈர்ப்பீங்க. ரொம்ப காலம்லாம் இல்லை, இந்த டிசம்பர் மந்த்லேயே நீங்கள் நினைக்கிற விஷயத்தெல்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னாக சாதிச்சுட்டு வருவீங்க. அதே மாதிரி உங்களோட லைஃப் பர்பஸே என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது, நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, நீங்கள் வந்து ஒரு லைட் ஒர்க்கராக இருக்கிறது. லைட் ஒர்க்கர்னால் என்னென்னா அடுத்தவங்களுக்கு ஹீலிங் கொடுக்கறது, எமோஷனல் சப்போர்ட் கொடுக்கறது, அடுத்தவங்களுக்காக நீங்கள் பண்ணுறது அவங்களோட லைஃப்பில் பெரிய மாற்றத்தை பார்ப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட் லைட் ஒர்க்கராக உங்களால் இருக்க முடியும். அதே மாதிரி இந்த உலகத்தில், இந்த பிளானட்லேயே, பூமியில் உங்களை மாதிரி பர்சன்ஸு பல பேத்துக்கு நல்லதை பண்ணுவாங்க. அதனால தானாக உங்களுக்கு நல்லது ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களோட பண ஈர்ப்பெல்லாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப நாள் பணம் கொடுக்காதவங்க உங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்கணும்னு ரெடியாக இருப்பாங்க. ரொம்ப நாள் முடியாத டீல் இந்த மாதம் உங்களுக்கு முடியறதுக்கான சான்சஸ் இருக்குது. ரொம்ப நாள் இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சவங்க இந்த மாதம் அதுக்குண்டான ஸ்டெப்ஸ் எடுக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த பல நாள் பண்ண முடியாத விஷயங்களை இந்த டிசம்பர் மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடுவீங்கன்னா சொல்ல முடியாது. இந்த மாதம் பயங்கர ஸ்மார்ட் ஒர்க் இருக்கும், பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது, மேக்னெட் மாதிரி எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணுறீங்க. ஸோ அந்த மாதிரி உங்களோட பிளானிங் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதில் உங்களோட பண ஈர்ப்பு, ரிலேஷன்ஷிப்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே பெட்டராக எடுத்துகிட்டு வர முடியும் உங்களால். ஸோ இதுதான் உங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மந்த்து சாய்பாபா மெசேஜில் மீட் பண்ணலாம். Thank you.